நமது இந்தியாவின் எல்லை பங்கிடும் அண்டை நாடுகளில் ஒரு சில எப்போதுமே நமக்கு தொந்தரவு தந்து கொண்டிருப்பது அனைவரும் அறிந்ததே. ஆனால் தேர்தல் நேரத்தில் இதை அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்துவதற்காக பல முயற்சிகளையும் அவர்கள் மேற்கொள்கிறார்கள். சீனா, பாகிஸ்தான் போன்ற நாடுகள் நுழைவதும் அத்துமீறல்களையும் செய்வதற்கு பல முயற்சிகள் மேற்கொள்கின்றன. ஆனால் இப்போதைய ஆளும் அரசு சுதாகரிப்புடன் செயல்படுவதால் அதற்கு தகுந்த பல தடுப்பு நடவடிக்கைகளையும் ஏற்கனவே மேற்கொண்டுள்ளதால் இவற்றால் அதிகம் செயல்பட முடியவில்லை என்றே சொல்ல வேண்டும். இருந்தாலும் அவர்கள் முயற்சிகள் கைவிடாமல் பலவாறு முயன்று கொண்டுதான் இருக்கிறார்கள். அவற்றுக்கு நேரடியாகவும் எதிர்மறையாகவும் பல வேலைகள், உள்ளடி வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களை எப்படி தடுக்கிறார்கள் என்பது தான் இந்தியாவின் சவாலாக இருக்கிறது. அதே நேரத்தில் இந்தியா எடுத்திருக்கும் நடவடிக்கைகளில் ஒரு சிலவற்றை பார்ப்போம் வாருங்கள். நமது இந்தியாவின் எல்லை மாநிலமான சிக்கிமில் எல்லை கட்டுப்பாட்டு பகுதியிலிருந்து நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் தங்களது அதிநவீன J twenty stealth five G fight ஜெட்டுகளை நிறுத்தி வைத்திருக்கிறது என்ற தகவல் வந்திருக்கிறது. யார் அது? சீனா தான். திபெத்தின் இரண்டாவது பெரிய நகரமான ஷிகாட்சேயில் அமைந்துள்ள விமான தளத்தில் தான் ஆறு ஃபைட் ஜெட்டுகள் சீனா நிறுத்தி வைத்திருக்கிறது. இந்த விமான நிலையத்தின் சிறப்பு என்னவென்றால் ஒரே நேரத்தில் சிவிலியன் விமான நிலையமாகவும் இராணுவ விமான நிலையமாகவும் பயன்படுத்த முடியும் என்பதுதான் இதன் சிறப்பு. உலகத்திலேயே மிக உயரங்களில் இருக்கும் விமான நிலையங்களில் இது இதுவும் ஒன்று என்பதும் கவனிக்கத்தக்கது. கடல் மட்டத்திலிருந்து சுமார் பனிரெண்டாயிரத்தி நானூற்றி எட்டு அடி உயரத்தில் அமைந்துள்ளது இந்த விமான நிலையம். இப்போது இந்த போர் விமானங்கள் தயார் நிலையில் வைத்திருப்பதாக செயற்கைக்கோள் புகைப்படத்திலிருந்துதான் போர் விமானங்கள் நிறுத்தி வைத்திருப்பதை இந்தியா உறுதி செய்திருப்பதும் அறிந்தது. ஜே டுவெண்டி ஃபைட்டர் ஜெட் சீனாவின் அதிநவீன சிறப்பு திறன் கொண்ட போர் விமானங்களில் ஒன்று என்பதும் குறிப்பிடத்தக்கது. இரட்டை என்ஜின் கொண்ட இந்த விமானங்கள் படு வேகமாகவும் படு திறனாகவும் செயல்படக்கூடிய சக்தி வாய்ந்தது என்றும் சொல்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பதினேழில் சீனா இதை களத்தில் இறக்கியிருக்கிறது. அதாவது இராணுவத்துடன் சேர்த்து செயல்பாட்டில் கொண்டு வந்தது என்று சொல்கிறார்கள். திபெத்தும் சிக்கிமும் சீனாவின் பழைய பட்டியலில் உள்ள இடங்கள் தான் என்பதும் இவற்றை கையகப்படுத்துவதற்கு சீனா மேற்கொள்ளும் முயற்சிகள் பலவும் தோல்வி கண்டதால் இப்போது மீண்டும் மீண்டும் முயற்சித்துக் கொண்டு இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. திபெத்தில் இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி மூன்றுக்கும் இடையில் சீனாவின் ஊடுருவல் அல்லது அத்துமீறல் முயற்சி இங்கு நடந்தது என்பதும் கவனிக்கத்தக்கது. கடந்த ஐந்து வருடமாக திபெத்திலும் இந்தியாவின் எல்லை பங்கிடும் பகுதிகளிலும் சீனா தங்களுடைய விமானப்படையின் சக்தியை கூட்டிக் கொண்டே செல்கிறது என்பதும் கவனத்தில் உள்ளது. போர் விமானங்களோடு புதிய ஏர்பஸ்களின் உற்பத்தியையும் சீனா பெருக்கியுள்ளது. ஏற்கனவே பயன்பாட்டில் உள்ள ஏர்பஸ் விமானங்களையும் போர் விமானங்களாக மாற்றி அவற்றை நவீனப்படுத்துகிறது சீனா என்பதும் இங்கு கவனிக்க வேண்டும். எல்லை கட்டுப்பாட்டு பகுதியில் எல்லை பற்றிய தர்க்கம் இன்றும் இங்கே நிலை கொள்கிறது. மூவாயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டு கிலோமீட்டர் நீளம் கொண்டது நமக்கும் சீனாவிற்குமான எல்லை கட்டுப்பாட்டு கோடு என்பது. இதில் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் மட்டுமே சீனா ஏற்றுக்கொள்கிறது, மீதி அவர்களின் பகுதி என்று அவர்கள் வாதிடுகிறார்கள். இந்த தர்க்கம் அல்லது விவாதம் நடந்து கொண்டிருக்கும் போதுதான் இந்த போர் விமானங்களை சீனா திபெத்தின் விமான நிலையத்தில் நிறுத்தி வைத்திருக்கிறது என்பதும் கவனம் பெறுகிறது. அந்த பிரதேசத்தில் ரோஹித் அடிவாரத்திலும் கனத் செக்டரின் எதிராக உள்ள திபெத்தின் பகுதிகளில் சீனா தங்களுடைய இராணுவ நடமாட்டத்தை ஏற்கனவே அதிகப்படுத்தி இருக்கிறது என்பதும் கவனிக்கப்பட்டதுதான். ரெண்டாயிரத்தி இருபதில் இந்தியாவும் சீனா இராணுவமும் எல்லையில் சில மோதல்கள் தோன்றியது என்பதும் நாம் அறிந்திருந்தோம். இது லடாக்கின் பிரச்சினை பகுதி என கருதப்படும் இடத்தில் சிக்கிமிற்கும் திபெத்திற்கும் இடைப்பட்ட பகுதியில் தான் இந்த உரசல்களும் பிரச்சனைகளும் நடந்து கொண்டே இருக்கின்றன, நடந்தன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சீனாவிற்கும் இந்தியாவிற்குமான எல்லை கண்காணிப்பிற்காக சுமார் ஐம்பதினாயிரம் போர் வீரர்களை இந்தியா அங்கே நிறுத்தியிருந்தது. சீனாவின் அத்துமீறல்கள் தொடர்கதையாவது மிகவும் வருந்தத்தக்கதாகவே கருதப்படுகிறது. இந்த அத்துமீறல்களை தவிர பாகிஸ்தானுக்கும் சீனா ஆயுதங்கள் அளித்து ஊடுருவ இந்தியாவில் ஊடுருவி அமைதியை சீர்குலைக்கவும் இங்கு தாக்குதல்கள் நடத்தவும் தீவிரவாத செயல்பாடுகளில் ஈடுபடவும் தூண்டிவிடுகிறது என்பதும் இங்கு கவனிக்கத்தக்கது. பலமான பாதுகாப்பை உருவாக்கித்தான் இந்தியாவும் ஒவ்வொரு முறையும் முன்னேறிக் கொண்டிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சீனா தங்கள் சார்பாகவும் தங்கள் வழியே பாகிஸ்தான் சார்பாகவும் இந்தியாவை எப்படியெல்லாம் தொந்தரவு கொடுக்க முடியுமோ அந்த வகையில் முயற்சிக்கிறது. கடந்த ஒன்றரை வருடமாக எல்லை கட்டுப்பாட்டு பகுதியில், குறிப்பாக அருணாச்சல பிரதேசத்தில் தவாங்கில் சீனாவின் அத்துமீறல்களும் இராணுவ குவிப்புகளும் நடமாட்டங்களும் இந்தியா மிக கவனமாக கண்காணித்துக் கொண்டுதான் இருக்கிறது. சீனாவின் ஜே டுவெண்டி விமானங்களை சமாளிக்க இந்தியாவிற்கு மிக சக்தி வாய்ந்த ராஃபேல் ஜெட்டுகள் இந்தியாவிடம் உண்டு. ரஷ்யாவின் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஆன்டி மிசைல்கள் சிஸ்டம் உட்பட பல பாதுகாப்பு மற்றும் எதிர்ப்பு தளவாடங்களுடன் இந்தியா கண்காணித்துக் கொண்டுதான் இருக்கிறது சீனாவை. ஸ்டெல்த் பிளாட்ஃபார்ம்களையும் ட்ராக் செய்து தாக்கும் சக்தி கொண்டதுதான் இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் மிசைல், அதானது ரஷ்யாவிடமிருந்து வாங்கப்பட்டது. லாஞ்சர்களை கட்டுப்பாட்டு எல்லைக்கோட்டு அருகில் இந்தியா தயாராக நிறுத்தி வைத்திருக்கிறது என்பதும் இங்கு கவனம் பெறுகிறது. இது தவிர மேற்கு வங்கத்தில் பதினாறு ராஃபேல் விமானங்களையும் எப்போதும் தயார் நிலையில் இந்தியா வைத்துள்ளது. பலமாக பலமான எதிரணியாக நிற்கவே சீனாவிடமிருந்து ஏதாவது ஒரு விரும்பத்தகாத செயல் வருமானால் அதற்கு எதிர்த்து நிற்க சக்தியான எதிரணியாக நிற்க தேவையான அனைத்து தயாரெடுப்புகளையும் இந்தியா இந்த எல்லைப் பகுதியில் செய்து வைத்திருக்கிறது. இந்தியாவுடன் மட்டுமல்ல சீனா இப்படி செயல்படுது. தைவானையும் சீனா தினம் தினம் சீண்டிய வண்ணம் தான் இருக்கிறது. ஜப்பானிடமும் சீனா தனது பகைமையை பாராட்டி கொண்டே இருக்கிறது. இதற்கிடையே அமெரிக்காவிற்கும் சீனா சவாலாக நிற்கிறது என்பதும் இங்கு கவனிக்கத்தக்கது. சீனாவின் கண்டுபிடிப்புகள் பலவும் உலகத்திற்கு அச்சத்தை தான் ஏற்படுத்துகின்றன. சமீபத்தில் கூட நோய்க்கிருமிகளை கண்டுபிடித்ததான தகவல்கள் கசிந்து கொண்டுதான் இருக்கின்றன.
அந்த நோய் தொற்றினால் மூன்று நாட்கள் நோய் தொற்றி மரணத்தை தழுவும் வைரஸையும் சீனா உற்பத்தி செய்ததாகவும் தகவல்கள் கசிகிறது. உலக நாடுகளை அச்சங்கொள்ள வைப்பதுதான் சீனாவின் நிரந்தர தொழிலாகவே மாறிவிட்டது. உலக நாடுகளுக்கு பெரும் தலைவலியாக இன்று சீனா மாறிக்கொண்டிருக்கிறது. சீனாவின் வாடிக்கை அதுவே என்றாகிவிட்டது என்றே சொல்ல வேண்டும். இந்த நிலையில் இந்தியாவும் உஷாராகத்தான் செயல்படுகிறது. அதானது தங்களது முதல் பதினாறு தேஜஸ் போர் விமானங்கள் M M K A one fighter ஜெட்டுகள் எட்டு எண்ணத்தை பெற்றுக்கொள்ள தயாராகிறது இந்தியாவின் படை. M K A one Tejas fighter ஜெட்டுகள் இந்தியாவின் சொந்த தயாரிப்பு என்பதும் இதன் சிறப்பு. நம் நாட்டின் திறன் மேம்பாடாக இதை பார்க்கிறது நமது இராணுவம். முதல் தொகுதி இந்த வருடம் இராணுவ பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என்று ஹெச்ஏஎல் சேர்மன் குறிப்பிடுகிறார். முதல் டெலிவரி ஒரு சில மாதங்களிலேயே இருக்கும் என்றும் சொல்கிறார்கள். கணக்குப்படி சுமார் நூற்றி எண்பது எம் கே ஏ ஒன் விமானங்கள் விமானப்படையில் படிப்படியாக சேர்க்கப்படுவதற்கான திட்டம் இந்தியாவிடம் இருக்கிறது என்றும் சொல்கிறார்கள். நாற்பது விமானங்களுக்கான ஆர்டர்கள் ஹெச்ஏஎல் ஏற்கனவே பெற்றுக்கொண்டதன்படி அந்த விமானங்கள் ஏற்கனவே ஐஏஎல்லுக்கு வழங்கப்பட்டதாகவும் சொல்கிறார்கள். இந்த வருடம் ஒன்பது எம் கே ஏ ஒன் விமானங்கள் டெலிவரி செய்யவும் உள்ளது. ஐந்து இரண்டு சீட்டர் ட்ரெயினர்கள் கொடுத்தாகிவிட்டது என்பதும் மீதி நான்கும் விரைவில் கொடுக்கப்படும் என்றும் ஹெச்ஏஎல் நிறுவனம் கூறுகிறது. அதுபோலத்தான் ஏஇஎஸ்ஏ ரேடார் மற்றும் புதிய எலக்ட்ரானிக் வார்ஃபயர் சிஸ்டம்ஸ் சம்பந்தப்பட்ட ஐந்து விதமான நவீனப்படுத்தல்களை இரண்டும் முழுமை பெற்றதாகவும் சொல்கிறார்கள். எனவே புதி பழைய விமானங்களை புதிய நவீனப்படுத்தல்களுக்கு உட்படுத்தி நவீனமாக்கி விமானப்படைகளுக்கு அளித்துக் கொண்டிருக்கிறது ஹெச்ஏஎல் நிறுவனம் என்பதும் இங்கு கவனிக்கத்தக்கது. ஆக இந்தியாவும் தனது படைபலத்தையும் தனது தொழில்நுட்பத்தையும் வளர்த்து கொண்டுதான் இருக்கிறது சீனாவிற்கு எதிராக என்பதும் கவனிக்க வேண்டும். ஆக வெற்றி நமதே, நாளையும் நமதே.